ஹாய், நான் மேகலா. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற கடன் தீர்றதுக்கும் பச்சரிசி மாவு கோலம் போடணும். இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து நம்மளுக்கு சொத்து கிடைக்கிறதுக்கும் கடன் தீர்றதுக்காண்டியும் போடுறதுனால இந்த கோலத்தை பஞ்சமி திதி அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். தொடர்ந்து 16 நாட்கள் போடணும். அப்படி போட்டால் நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் விலகி நேர்மறை சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். இந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு போடுற கோலம் வட்ட வடிவமாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வட்ட வடிவம், குறிப்பிட்ட நிறத்துலையும் கோலம் போடணும். கோலம் பூ வடிவ கோலமாக இருக்கலாம், வட்ட வடிவமான கோலமாகவும் சதுர வடிவமான கோலமாகவும் இருக்கலாம். கோலத்தில் நிறம் சிவப்பு, பச்சை இந்த ரெண்டு நிறமும் கண்டிப்பாக இருக்கணும். மற்ற நிறம் போட்டால் மற்ற நிறத்தை விட சிவப்பும் பச்சையும் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கு போடுறது நல்லது. பூ வடிவ கோலம் நம்மளுக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுத்து நம்மளுக்கு வருமானத்தை வர வச்சு நம்மளுக்கு இருக்கிற கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு உதவி பண்ணும். வட்ட வடிவமான கோலம் நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை விலக்கி நம்ம கடனெல்லாம் தீரும். சதுர வடிவமான கோலம் நம்ம வீட்டில் நிலைச்சி நம்ம சன்னதிகள் இருப்பாங்க, நிரந்தரமாக வருமானம் வரும், நம்ம கடன் எல்லாமே படிப்படியாக குறையும். சிவப்பு வண்ண கோலங்கள் நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்ம கடனெல்லாம் தீர்றதுக்கு வழிவகுக்கும். பச்சை நிற கோலங்கள் நம்ம குடும்பம் வளர்ச்சி அடையும், செழிப்படையும், கடனெல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பாக வாழ்கிறதுக்கு இந்த பச்சை நிற கோலங்கள் போடலாம். பச்சை நிறத்தில் கோலம் போட்டோம்னா நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே குறைந்து பணம் நம்ம வீட்டில் தங்கும். கோலமாவு பச்சரிசி கோலமாவு போடுறது ரொம்ப நல்லது. அதனால ஈ பூச்சிகள் எல்லாமே அந்த கோலமாவை சாப்பிட்றதுனால நம்ம வீட்டுக்கு லட்சுமி வந்து நம்ம கடனெல்லாம் தீர்க்கிறதுக்கு வழிவகுப்பாங்க. வீட்டோட முன்னாடி வாசலில் கோலம் போடுறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டோட நிலவாசலையும் சுத்தம் பண்ணி நிலவாசல்லையும் கோலம் போடணும். நம்ம வீட்டில் மாட்டுச்சாணம் கிடச்சிச்சின்னா அந்த மாட்டுச்சாணம் வச்சு அதை தண்ணியில் கரைச்சி வீட்டு முன்னாடி தெளித்து நிலையும் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். அப்படி பண்ணால் நம்ம வீட்டில் வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டோட பூஜை அறையில் உள்ள பூஜை ரூமை சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பொருட்கள் எல்லாமே பாத்திரத்தை எல்லாமே கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கே வைப்போம். அதே மாதிரி நிலைவாசலையும் வியாழக்கிழமை அன்னைக்கே நிலைவாசலை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வேலைக்கிழமையே வச்சிடணும். கோலமெல்லாம் வேலைக்கிழமையே போட்டுறணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பொருட்களை எப்படி கழுவக்கூடாதோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டோட நிலவாசலையும் கழுவி சந்தனம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு அலங்கரிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை பாத்ரூமும் நம்ம அன்னைக்கு க்ளீன் பண்ணக்கூடாது. இதெல்லாமே வேலைக்கிழமையே நம்ம தயார் பண்ணி வச்சிடணும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நிலைவாசல், பூஜை அறை, பாத்ரூம் எல்லாம் வெள்ளி செவ்வாயில் க்ளீன் பண்ணுனா தரித்திரம் ஏற்படும். அதனால் நம்ம முந்தின நாளே திங்கக்கிழமையும் வேலைக்கிழமையுமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடணும். நிலைவாசலுக்கு பொட்டு வந்து நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்ம குலதெய்வம், குலதெய்வத்துக்கெல்லாம் உரிய நாமம் பட்டை அதை தான் நம்ம நிலைவாசலில் போடணும். நிலைவாசலில் சந்தனம் மட்டும் தனியாக பூசக்கூடாது. அதோட மஞ்சளும் சேர்த்து தான், மஞ்சள் சந்தனம் சேர்த்து தான் பூசணும். வீட்டோட நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் வந்து அரிசி மாவில் போடும் பொழுது லட்சுமி பாதம், அந்த பாதத்தை வந்து வலது பாதம் மேலேயும் இடது பாதம் கீழேயுமா இருக்கணும். அதாவது லட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வரையணும். சொஸ்திக் சின்னம் வரையணும். தாமரை பூ வரையணும். இந்த மூணு கோலமுமே நம்ம நிலவாசப்படியில் போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு நல்ல சக்திகளை லட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகள் எல்லாமே வெளியேறும். தாமரை கோலம் வரைஞ்சா நம்ம வீட்டுக்கு லட்சுமியோட ஆசீர்வாதம் கிட்டும். சொஸ்திக் சின்னம் வரைந்தால் நல்ல ஒரு அறிகுறியை ஏற்படுத்தும். தாமரை பாதம் வரைந்தா, லட்சுமி பாதம் வரைந்தா நம்மளுக்கு இறைவனோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிட்டும். இந்த கோலத்தை எல்லாமே நம்ம வேலைக்கிழமை அன்னைக்கே போட்டு வச்சுட்டோம்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிலைவாசலுக்கு பக்கத்தில் ரெண்டு மாடம் நம்ம இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு மாடத்துலையுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி செஞ்சால் லட்சுமியோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தினாலையும் நம்ம வீட்டை இருக்கிற வறுமைகள்லாம் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். வீட்டோட நிலவாசலில் வந்து நம்ம எப்போதுமே மா இலை தோரணம் கட்டுவோம். மா இலை தோரணமும் கட்டலாம். ஆனால் இந்த கடன் பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க துளசி மாலையை நிலவாசலில் கட்டுறது ரொம்ப நல்லது. மா இலை துளசி மாலை இல்லைன்னா மஞ்சள் நீரை பூ கூட மாலையாக போட்டோன்னா வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வெளியேறும். தோரணம் போட முடியாட்டாலும் பூங்கொத்து மாதிரி கூட வீட்டோட நிலவாசலில் நம்ம வைக்கலாம்.
முன்னோர் வழிபாடு செய்கிறது வந்து அமாவாசையில் ஆரம்பித்து செய்யணும். முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டு வாசலில் பெருக்கி தொளிச்சு கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டு, முன்னோர் பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் நம்ம நிலவாசல் பூஜையும் பண்ணிவிட்டு அடுத்தால நம்ம சமையலறை பூஜை அறையிலையும் வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் கோலம் போடுறது வந்து அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு முடித்ததுக்கு அப்புறம் தான் கோலம் போடணும். பூஜை அறையில் பண்ணுறதும் பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது. பூஜை அறையில் கோலம் போடுறது இறைவனோட ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். பூஜை அறையில் கோலம் வந்து இறைவனோட படம், பூக்கோலம், தாமரை கோலம், ஸ்வஸ்திக், சங்கு சக்கரம், நாமம், லட்சுமி பாதம், ஐஸ்வர்ய கோலம், குபேர கோலம்லாம் இந்த பூஜை அறையில் போடலாம். பூஜை அறையில் தாமரை கோலம் போட்டால் தூய்மை, அழகு, நாணத்தை குறிக்கிறது தான் இந்த தாமரை கோலம். நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். சங்கு சக்கரம் நாமம் போடுறது பெருமாளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். லட்சுமி பாதம் வரைகிறதுனால நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு செல்வ செழிப்பு ஏற்படும். அதே மாதிரி லட்சுமி குபேரரோட கோலம் போட்டாலுமே நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். பூஜை அறையில் கோலம் போடும்போது நிறங்கள் வந்து பொன்னிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், நீல நிறம், சிவப்பு நிற கோலங்கள் போடலாம். இந்த மாதிரி கோலங்கள் எல்லாமே நம்ம பூஜை அறையிலையும் நிலவாசல்லையும் வீட்டுக்கு முன்னாடியும் போட்டோம்னா நம்மளுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் தீரும். நம்மளுக்கு பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வில்லங்கள்லாம் தீர்ந்து நம்மளுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய பங்கு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கடனெல்லாம் தீர்ந்து நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம். Thank you.